நம்மில் பலருக்கும் இது தெரியும். நாம் நம்முடைய வாகனத்தை பயன்படுத்திய வாகன டீலரிடம் விற்கும்போது நாம் ஒரு பெரிய தொகையை இழக்கிறோம். ஆனா என்ன செய்ய முடியும்? நேரடியாக விற்க நம்பகமான தளம் எங்களிடம் இல்லை. இப்போதுள்ள மார்க்கெட் பிளேஸ்களும் நம்ப முடியாது. அவை நிரம்பி கிடக்கிறது. பேச்சுக்காக மட்டும் வரும் வாங்குபவர்கள், டைம் பாஸ் உரையாடல்கள், எங்கும் போகாத விலை பேச்சுகள் மற்றும் விலை தெரிந்து கொள்ள மட்டும் வரும் உரிமையாளர்கள். இறுதியில் நாம் மீண்டும் டீலர் வாசலில்தான் முடிகிறோம். நீங்களும் இதை அனுபவித்து இருப்பீர்கள், அல்லது உங்க அண்ணன், தம்பி அல்லது நண்பர் அடுத்தவராக இருக்கலாம். டீலர்களிடம் போவது தவறல்ல. சிலர் உண்மையிலேயே கடினமான நேரங்களில் உரிமையாளர்களுக்கு உதவியிருக்கிறார்கள். ஆனா உண்மையை சொன்னா டீலர்கள் தங்களுடைய லாபத்தை எடுக்கிறார்கள். உரிமையாளர் மட்டும் எப்போதும் அந்த கூடுதல் மதிப்பை இழக்கிறார். அதே சமயம் ஆன்ரோட்பிரிஸ் களமிறங்குகிறது. ஆன்ரோட்பிரிஸ் என்பது பயன்படுத்திய வாகனங்களுக்கான ஒரு டிஜிட்டல் மார்க்கெட் பிளேஸ். ஒரு வாகனத்தை விற்கும் முதல் படியை சரி செய்ய வடிவமைக்கப்பட்டது. இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. உங்கள் வாகனத்தை நேரடியாக வாங்குபவரிடம், அடுத்த உரிமையாளரிடம் எந்த டீலரும் தராத நல்ல விலையில் விற்க. அதிலும் சிறப்பு என்னவென்றால் ஆன்ரோட்பிரிஸ் கார்கள் மட்டுமில்ல, சாலையில் ஓடக்கூடிய எதுவானாலும் bike, scooter, bus, tractor, backhoe loader, excavator, crane மற்றும் பல வணிக வாகனங்கள் இங்கே பட்டியலிடலாம். வாங்குபவர்களுக்கும் லாபம். அவர்கள் உண்மையான உரிமையாளர்களிடமிருந்தே நேரடியாகவும் நடுவிலே யாரும் இல்லாமல் சிறந்த வாகனத்தை சிறந்த விலையில் பெறுகிறார்கள். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போதே இலவச பிளாட்ஃபார்ம்கள் இருக்கு, அப்போ புதுசா என்ன? உண்மையை எதிர்கொள்ளலாம். ஏதாவது முழுக்க இலவசம் என்றால் அது எப்போதும் அதே மாதிரியான சீரியஸ் அல்லாத, நோக்கமில்லாத பேர்களை இழுக்கும். அதனால்தான் ஆன்ரோட்பிரிஸ் வேற மாதிரி வேலை செய்கிறது. வாகன உரிமையாளர்கள் பிராண்ட் புரோமோஷனுக்காக இலவச லிஸ்டிங்கை சிறிய காலத்துக்கு பயன்படுத்தலாம். ஆனா அது ஆரம்ப காலத்தில்தான். அதுக்கு பிறகு ஒவ்வொரு வாகன உரிமையாளரும் அனைவருக்கும் ஏற்ற ஒரு நியாயமான கட்டணத்துடன் தங்கள் வாகனத்தை பட்டியலிட வேண்டும். வாங்குபவர்களுக்கு இலவசம் இல்லை. உண்மையிலேயே ஆர்வமுள்ள வாங்குபவர்கள் மட்டும் அந்த அணுகலை வாங்கி உரிமையாளரை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். இதனால் ஆன்ரோட்பிரைஸில் உருவாகும் ஒவ்வொரு தொடர்பும் நம்பகமானது, நோக்கமுள்ளதும் பயனுள்ளதாகவும் இருக்கும். சீரியஸ் அல்லாத செய்திகள் இல்லை, டைம் பாஸ் உரையாடல்கள் இல்லை. உண்மையான வாங்குபவர்களும் உண்மையான விற்குபவர்களும் மட்டுமே. இந்த எளிய முறைதான் நம்பகமான விற்குபவர்களையும் சீரியஸான வாங்குபவர்களையும் இணைக்கிறது. ஆன்ரோட்பிரிஸ் எப்படி வேலை செய்கிறது என்பதை பார்ப்போம். வாகனத்தை பட்டியலிடும்போது உரிமையாளர் ஆர்சி நகல், இன்சூரன்ஸ், கடன் அல்லது லீஸ், என்ஓசி போன்ற ஆவணங்களை பதிவேற்றலாம். இது முழுவதும் உரிமையாளரின் விருப்பம். ஆனால் இதனால் நம்பிக்கை கூடும்.
ஒவ்வொரு லிஸ்டிங்கிலும் ஓனர்ஸ் அக்ரஸ் இருக்கும். அதில் உரிமையாளரின் தொடர்பு விவரங்கள் சேர்க்கப்படும். ஒரு வாங்குபவருக்கு அந்த லிஸ்டிங் பிடித்திருந்தால் அவர் சிறிய தொகை செலுத்தி அந்த ஓனர்ஸ் அக்ரஸ் ஐ திறக்க முடியும். அதுவே போதும். ஒருவர் விற்க விரும்புகிறார், மற்றொருவர் வாங்க விரும்புகிறார். இருவரும் நேரடியாக பேசிக்கொண்டு முடிவு செய்கிறார்கள். ஒரு வாகன உரிமையாளர் கட்டணம் செலுத்தி லிஸ்ட் செய்கிறார் என்றால் அவர் உண்மையிலேயே விற்க விரும்புகிறார். ஒரு வாங்குபவர் பணம் செலுத்தி அணுகலை திறக்கிறார் என்றால் அவரும் அதே அளவுக்கு சீரியஸாக இருக்கிறார். நீங்கள் கேட்கலாம், பிராண்டை புரமோட் செய்ய விலை குறைத்தால், சலுகை கொடுத்தால் மீண்டும் எல்லோரும் வருவார்களே? தர்க்கம் எளிது. ஒரு சீரியஸ் அல்லாத வாங்குபவர் டைம் பாஸுக்காக எத்தனை ஓனர்ஸ் ஆக்சஸஸ் வாங்க முடியும்? இன்னும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ். நீங்கள் ஆன்ரோட் பிரைஸில் வாகனத்தை பட்டியலிட்டு விற்றால் உங்கள் லிஸ்டிங் கட்டணத்தை திரும்பப் பெறும் வாய்ப்பு உண்டு. இது ஒரு புரோமோஷன் இல்லை, இது நீண்ட காலத்துக்கு இருக்கும். நீங்கள் வாகனத்தை பட்டியலிட்ட பிறகுதான் எப்படி என புரியும். உடனே விற்க வேண்டிய அவசரம் இல்லை என்றால் ஆன் ரோட் பிரைஸ் உங்களுக்கு டீலர் லாபத்திலிருந்து காப்பாற்றி உங்கள் வாகனத்தின் உண்மையான மதிப்பை புரிய உதவும். அதனால் இப்போதே சென்று ஆன் ரோட் பிரைஸ் டாட் காமில் உங்கள் வாகனத்தை பட்டியலிடுங்கள் மற்றும் டீலர் தருவதை விட நல்ல விலையில் உண்மையான வாங்குபவர்களுடன் இணைக. முடிவுக்கு முன் ஒரு வார்த்தை. ஆன் ரோட் பிரைஸ் என்பது ட்ரசெட்ஸ் என்ற பிராண்டின் ஒரு பகுதி. இது ஒரு real estate digital market place. இப்போது அது புதிய வடிவத்தில் வருகிறது. சொத்து உரிமையாளர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் தெளிவான, நியாயமான தளத்தை வழங்க அது இன்னும் பதினைந்து நாட்களில் அறிமுகமாகிறது. ட்ரசெட்ஸ் மற்றும் ஆன் ரோட் பிரைசஸ் சேர்ந்து சாதாரண மனிதனுக்கு ஒரு சக்தி. டெக்னாலஜியால் இயக்கப்படும் அடிப்படை வணிக நெறிகளுக்கான ஒரு திரும்பு பயணம். நன்றி.